நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய rhema evanjalikal mission சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வார்த்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நம்ம தியானிக்கிறோம். அந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். எபேசு சபைக்கு அவர் எழுதுகிறார். எபேசு சபைக்கு அவர் எழுதுகிறது எபேசு சபைக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளைகளாகிய நம் அனைவருக்கும் எழுதப்பட்ட வார்த்தை. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எப்போதும் ஒரு காரியத்தை மனதிலே வைத்தே பைபிள் வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். எப்பெல்லாம் பைபிள் வாசிக்கிறோமோ தியானிக்கிறோமோ, ஆண்டவருக்கு பிரியமாய் நான் இருக்கிறேனா, நான் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாய் இருக்கிறேனா, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறேன், பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்கிறேன், தேவ ஆவியானவரால் நான் நிரப்பப்பட்டிருக்கிறேன், அவருடைய பிள்ளையாய் வாழ விரும்புகிறேன், பரம கானானுக்கு செல்லுகிற இந்த பாதையிலே பரம கானானை வாஞ்சித்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே என்னுடைய கானானிய இந்த பயணத்திலே அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அல்லது அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்கிறேன். ஆகவேதான் திருச்சபைக்கு பவுல் மூலமாய் ஆண்டவர் தருகிற ஆலோசனை, நீங்கள் திருச்சபையா எத்தனையோ காரியங்களை செய்யலாம், ஆனால் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வின் நடுவிலே கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில அபியாசப்படுத்தி பாருங்கள், சோதித்து பாருங்கள். அதுல நிறைந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டு. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நாம் சோதித்து பார்க்கும் பொழுது, முதலாவது உன்னத பாட்டுகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, சகோதரியே, என் மணவாளியே, உன் கண்களில் ஒன்றினாலும் உன் கழுத்தில் உள்ள ஒரு சரப்பணியினாலும் என்னை கவர்ந்து கொண்டாயே. அவ கண்களின் ஒன்றினால் ஆண்டவருடைய உள்ளத்தை கவர்ந்து கொள்ளுகிற அவருக்கு பிரியமான பிள்ளையாய் நாம் மாறிவிடுகிறோம். பிரியமே, உன் கண்கள் புறா கண்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதை நாம் ஏற்கனவே தியானித்தோம், செய்தியாய் கேட்டிருக்கிறோம். இன்று உன் கழுத்தில் உள்ள ஒரு சரப்பணியினால் இருதயத்தை கவர். என்ன சரப்பணி? பழைய வார்த்தைகள் அதெல்லாம், இன்றைக்கு புழக்கத்தில் இல்லாத வார்த்தை. உன் கழுத்தில் உள்ள ஒரு சரப்பணினா நெக்லஸ். இப்போ இருக்கிற நெக்லஸ்ன்னு சொன்னா புரியும் எல்லாருக்கும். இந்த கழுத்திலே அணிகிற விலை உயர்ந்த ஒரு நகை, அழகூட்டுகிற ஒரு நகை, நெக்லஸ் போட்டா ஒரு அழகா இருக்கும். அவர் சொல்றாரு, என் சகோதரியே, என் மணவாளியே, உன் கழுத்தில் உள்ள ஒரு சரப்பணியினால் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய். அப்புறம் என்னுடைய கழுத்துல போடுற நெக்லஸ் அப்படின்னா அதுக்காக பணக்காரங்க நெக்லஸ் வாங்கி போடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற தங்க விலைக்கு பணக்காரர்கள் தான் தங்கம் வாங்க முடியும், அதுவே கஷ்டம்தான். சூழ்நிலையில ஏழை எளிய ஜனங்கள் அன்றாட சாப்பாட்டுக்கு கூட வறுமையாய் பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் ஏராளமான பேர் உண்டு. அவர்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு இந்த நெக்லஸ் உலக பிரகாரமான தங்கத்தால் வைரத்தால் செய்யப்பட்டது. இந்த சரப்பணி எல்லாரும் அணியலாம், ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் முதல் நான்கு அதிகாரங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அடிக்கடி கழுத்துல அந்த சரப்பணியை அணிந்து கொள், உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அது உன் கழுத்துல சரப்பணி போல இருக்கும். எது? கர்த்தருடைய வார்த்தைகளை உனக்கு சொந்தமாக்கிக் கொள். என் பிரியமே, என் ரூபவதியே, உன் கழுத்தில் உள்ள ஒரு சரப்பணியினால் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாயே என்றார். ஆண்டவருடைய வசனங்கள் அவை எல்லாம் முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது. தேவனுடைய வாயின் வார்த்தைகள் உலகத்தின் எந்த காரியத்திற்கும் ஒப்பிடத்தக்கது அல்ல. முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது, ரத்தின கற்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது. அவ்வளோ உய விலை மதிப்பில்லாத இந்த தேவனுடைய வார்த்தைகள் வார்த்தைகளை ஒரு நெக்லஸ் போல நம்முடைய இருதயத்திலே அணிந்து கொள்ளும். அது நம்முடைய கழுத்தை அலங்கரிக்கிற நெக்லஸாய் ஆண்டவர் நம்மை பார்ப்பார். மனுஷன் பார்க்கிற விதமாய் கடவுள் பார்க்கிறது. மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆண்டவரோ இருதயத்தை பார்ப்பார். வெளியே ஒருவேளை அலங்காரமான நகைகளை வாங்கி நாம் அணிந்து கொள்ளலாம், நம்மை அழகாய் காட்டிக்கொள்ளலாம். அதுவல்ல அழகு. ஆகவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்த அலங்காரம் அது உலக பிரகாரமான அலங்காரங்கள் அல்ல.
பரிசுத்த அலங்காரங்கள். ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, கழுத்தில் உள்ள ஒரு சரப்பணி, ஆண்டவருடைய வார்த்தைகள் முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்ற இந்த வார்த்தைகளை கழுத்திலே அணிந்து கொள்ள வேண்டும். எப்படி கழுத்திலே அணிந்து கொள்வது ஆண்டவருடைய வார்த்தைகளை? எப்படி? சில பணக்காரர்கள் இருப்பார்கள், நிறைய காசு எடுத்துக்கொண்டு பணங்களை எடுத்துக்கொண்டு நகை கடைக்கு செல்வார்கள், ஒரு நகையை வாங்கி விடுவார்கள். ஆனால் நடுத்தர குடும்பங்கள், ஏழை எளிய ஜனங்கள், அவர்களுக்கு நகை தங்கம் தேவைப்படுகிறது, பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக வாவது. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மாதா மாதம் தங்களுடைய வருமானத்தில் ஒரு சிறு பகுதியை சேமித்து வைக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாய் ஒவ்வொரு மாதமும் அரை கிராம், கால் கிராம், ஒரு கிராம் என்று அவர்கள் சிறுக சிறுக சேமித்து குறிப்பிட்ட அளவு நகை சேர்ந்த உடனே, தங்கம் சேர்ந்த உடனே அதை ஒரு நெக்லஸாய் செய்து. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டவர். ஒவ்வொரு நாளும் முத்துக்களை பார்க்கலும் விலையேற பெற்றதாய் இருக்கிற இந்த தேவனுடைய வார்த்தைகளை ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் நம்ம அதை நமக்கு சொந்தமாக்கி, தேவனுடைய வார்த்தைகளை நாம் எப்படி சொந்தமாக்கி கொள்வது? ஒருவேளை மனப்பாடம் பண்ணுவதினால் இந்த வசனங்களை எல்லாம் நமக்கு சொந்தமாக்கி கொள்ளலாமா? முடியாது. ஒருவேளை பிரசங்கியாராய் இருந்து பல வசனங்களை எடுத்து எழுதி வைத்து அதை வைத்து பிரசங்கம் பண்ணினால் அவர்கள் நிறைய வசனங்களை தெரிந்தவர்களாய் சொந்தமாக்கி கொள்ள முடியுமா? முடியாது. அப்படியே தேவனுடைய வார்த்தைகள் விலையேறப்பெற்ற இந்த வார்த்தைகளை நான் எனக்கு எப்படி சொந்தமாக்கி கொள்வது என்றால், இந்த தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் வாசித்து அதை தியானித்து அந்த வசனத்தின்படி அந்த வசனத்தை நீங்கள் வாழ்க்கையிலே கை கொள்ளும் பொழுதுதான் அந்த வசனம் உங்களுக்கு சொந்தமாய் மாறும். ஆமென். தேவனுடைய வார்த்தை நமக்கு சொந்தமாய் மாறும். அது நம்முடைய கழுத்தில் ஒரு சரப்பணியாய் அது கட்டி தொங்க விடப்பட வேண்டும். ஒவ்வொரு வசனமாய் நம்முடைய வாழ்க்கையில அப்பியாசப்படும். இன்னைக்கு கிறிஸ்தவத்துல இல்லாத பெரிய காரியம் அது. ஒருமுறை சாது சுந்தர் சிங் ஐயா அவர்கள் ரயில் பயணமாய் சென்று கொண்டிருந்த பொழுது கையில ஒரு சின்ன புதிய ஏற்பாடு, அவர்கள் அதை படித்துக் கொண்டே இருந்தார். ஒரு ஸ்டேஷன்ல கல்லூரி மாணவர்கள் ஏறினார்கள்.
இவர் இருந்த கம்பார்ட்மெண்ட்ல ஏறினாங்க. ஒரே கூச்சல் குழப்பம், ஒரே ஜாலியாய் ஜோக்காய் அவர்கள் கத்தி கொண்டு வந்தார். இவர் அமைதியாய் புதிய ஏற்பாடு படித்துக் கொண்டிருந்தார். அதுல சில வாலிபர்கள் வந்து இவருடைய புதிய ஏற்பாட்டை பிடுங்கி ரயில் அந்த ஜன்னல் வழியாய் வெளியே வீசி விட்டார். இவர் அமைதலாய் ஒரு இடத்துல வந்து கேட்டார்கள், உங்கள் கையில் உள்ள புத்தகத்தை தூக்கி நாங்கள் வெளியே போட்டோமே, உங்களுக்கு கோபம் வரலையா? உங்களுக்கு அதை குறித்து ஒரு பிரச்சனையும் இல்லையா? எங்கள் மேல எரிச்சல் வரலையா? கோபம் வரலையா? இல்லை என்று சொன்னார். ஏன் என்று அந்த வாலிபர்கள் கேட்டார். அப்ப அவர் சொன்னாரு, இது ஒரு புத்தகம், காகிதங்களால் அச்சடிக்கப்பட்ட வேத புத்தகம், இதைத்தான் நீங்க புடுங்கி போட முடியும். ஆனால் என்னுடைய இருதயத்திலே வேதம் இருக்கிறது, என்னுடைய இருதயத்திலே வேதம் இருக்கிறது. என் தேவன் அருளின வேதம் என் இருதயத்தில் இருக்கிறபடினால் என் நடைகளில் ஒன்றும் பிசகாது என்று சங்கீதக்காரன் சொன்னது போல சாது சுந்தர் சிங் ஐயா அவர்கள் அவரிடத்திலே சொன்னார். அவர்கள் ஆச்சரியப்பட்டார். சாது சுந்தர் சிங்கும் இதே காரியத்தை சொன்னார். ஒரு வசனத்தை வாசித்து அந்த வசனத்தை நமக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டுமானால், அது நம்முடைய கழுத்தில் சரப்பணியா இருக்க வேண்டுமானால், அந்த வசனத்தின்படி நம்ம வாழ வேண்டும். எத்தனை வசனங்களை நம்ம வாழ்க்கையில கடைபிடித்து கொண்டு, அதுதான் முக்கியம். எத்தனை வசனம் தெரியும் என்பதல்ல. ஆயிரக்கணக்கான வசனங்கள் மனப்பாடமாய் நமக்கு தெரியலாம். ஒருவேளை பல வருடமாய் பிரசங்கித்துக் கொண்டே இருக்கிற பல பிரசங்கமா இருக்கு, ஏராளமான வசனங்கள் மனப்பாடமாய் தெரியும். அதுவல்ல காரியம், அதுவல்ல பரிசுத்த வாழ்க்கை. தேவனுடைய வார்த்தைகளை வாழ்க்கையிலே, நடைமுறை வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்த, வாழ்க்கையிலே நம்ம அப்பியாசப்படுத்துகிற அந்த வசனங்கள் தான் கழுத்திலே நமக்கு சரப்பணியாய் இருக்கும் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லும். அந்த கழுத்தில் உள்ள அந்த சரப்பணி தான் ஆண்டவருடைய இருதயத்தை கவர்ந்து இழுக்கிறது. ஆண்டவர் மனிதனை பார்க்கும் பொழுது இருதயத்தை பார்க்கிறார். அதுல அவன் அணிந்திருக்கிற அந்த நெக்லஸை பார்க்க, அது எத்தனை முத்துக்கள், பத்து முத்துக்கள் இருக்கிறது என்றால் இந்த மனிதன் பத்து வசனத்தை வாழ்க்கையிலே தனக்கு சொந்தமாக்கி இருக்கிறான் என்று பொருள். வசனங்களை நமக்கு வாழ்க்கையிலே நம்ம அப்பியாசப்படுத்த படுத்த படுத்த ஆண்டவருடைய முழு பிரியம் நம்ம மேல் வருகிறது. யோவானுடைய நற்செய்தி நூல் பதினாலு பதினைந்து அந்த அதிகாரங்களில் ஆண்டவர் ஒரு பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்த, ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய அல்லது ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட எல்லா மனிதர்களுக்கும் வருகிற முதல் ஆசை என்ன தெரியுமா? ஆண்டவரை நான் பார்க்க வேண்டும்.
எத்தனையோ ஊழியக்காரர்கள் மேடையிலே சொல்லுகிறார்களே, ஆண்டவரை தரிசித்தேன் என்று சொல்லு. அதற்கு சாட்சியாய் வேதத்திலே தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, எசேக்கியேல், எரேமியா எல்லாம் கர்த்தரை தரிசித்தார். மோசே, ஆபிரகாம், எல்லா பக்தர்களும் ஆண்டவரை தரிசித்தார்களே, நானும் ஆண்டவரை தரிசிக்க. இப்ப ஆண்டவரை நான் தரிசிக்கணும் அப்படின்னா என்ன செய்ய? நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நாற்பது நாள் உபவாசம் இருந்தேங்க, ஒரு ரூம்ல பச்சை தண்ணி கூட குடிக்காம நாற்பது நாள் ஆண்டவரே நான் உம்மை பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். உபவாசித்து ஜெபிப்பது நல்லது. ஆனால் ஆண்டவரை பார்க்க வேண்டும், ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்றால் வேதத்தை நாம் கவனமாய் வாசிக்கும் பொழுது, குறிப்பாக யோவானுடைய நற்செய்தி நூல் பதினான்கு பதினைந்தாவது அதிகாரங்களை நாம் வாசிக்கும் பொழுது, நாம் ஆண்டவரை பார்க்க வேண்டும், அவருடைய முகத்தை தரிசிக்க வேண்டும் என்று நமக்கு இருக்கிற ஆசையை விட ஆயிரம் மடங்கு ஆண்டவருக்கு தன்னுடைய முகத்தை தம் பிள்ளைக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் ஆசை. நாம் ஆசைப்படுவது பத்து பர்சன்ட்னா அவர் ஆயிரம் மடங்கு ஆசையோடு இருக்கிறார், என் பிள்ளை என்னை பார்க்க மாட்டானா என்று. அப்ப ரெண்டு பேருடைய ஆசையும் ஒண்ணுதான். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளும் ஆண்டவரை தரிசிக்க, நான் தரிசிக்க முடியாதா? பெரிய பெரிய ஊழியக்காரங்க மட்டும்தான் தரிசிக்க முடியுமா? நான் பார்க்க முடியாதா? நான் தரிசிக்க முடியாதா? அவருடைய குரலை கேட்க முடியாதா என்று ஒருவேளை நமக்கு இருக்கிற ஆவலை விட ஆயிரம் மடங்கு ஆண்டவருக்கு ஆசை, என் பிள்ளையோடு முகமுகமாய் நான் பேச. ஏதேன் தோட்டத்திலே அவர் இழந்த உறவு, பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிற ஆண்டவருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார். ஒவ்வொரு நாளும் பாவம் செய்வதற்கு முன்பு வரை ஆதாமும் ஏவாளும் சொந்த பிள்ளைகளைப் போல பேசிக் கொண்டிருந்தார். அவரை தரிசித்தார். பாவம் அவர்களுக்கு இடையிலே ஒரு பெரிய தடையாய் திரைச்சீலையாய் மறைத்த பொழுது கர்த்தருடைய சன்னிதானத்தை விட்டு அவர்கள் விலகினார். அந்த உறவை மறுபடியும் ஏ ஏற்படுத்த அவர் அதிகமாய் விரும்புகிறார். யோவானுடைய நற்செய்தி நூலில் அவர் சொல்றார், என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் கற்பனைகளை கை கொள்ளுவான். என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவனிடத்தில் என் பிதா அன்பாயிருப்பார். நானும் என் பிதாவும் வந்து அவனுக்கு எங்களை வெளிப்படுத்தும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் கை கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதுதான் ஆண்டவரோடு நீங்கள் நெருங்கி ஜீவிக்க முடியும்.
ஆண்டவருடைய வசனத்தை நீங்கள் கை கொண்டு உங்கள் வாழ்க்கையில அப்பியாசப்படுத்த அப்பியாசப்படுத்த ஒரு நாள் ஆண்டவரை நீங்கள் தரிசிக்க முடியும். ஏனென்றால் வசனத்தை அப்பியாசப்படுத்துறவனுடைய உள்ளத்துல அழுக்கு இருக்காது. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்திகரித்துக் கொள்ளுகிறான்? உடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே வேதம் சொல்லுகிறது. அப்படி இருதயத்தை அவன் சுத்திகரித்துக் கொள்ளும் பொழுது வேதம் சொல் மத்தேயு ஐந்து எட்டு சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, கழுத்தில் உள்ள ஒரு சரப்பணியினால் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாயே என்று எங்களை பார்த்து நீர் சொல்லுகிறீர் அப்பா. இருதயங்களிலே உம்முடைய வார்த்தைகள் ஒரு சரப்பணியாய் எங்கள் கழுத்திலே நெக்லஸ் அணிவது போல எங்கள் ஆவிக்குரிய கழுத்திலே எங்கள் இருதயத்திலே இந்த சரப்பணியை நாங்கள் அணிந்திருக்கிறோமா என்று நாங்கள் எங்களையே சோதித்து பார்க்க, ஒரு நாளும் வசனத்தை கை கொண்டு நடக்க ஆண்டவரே எங்களுக்கு நல்ல இருதயத்தையும் நல்ல ஆர்வத்தையும் கட்டளை. வசனத்தை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வருகிறார். இருதயத்தில் சுத்தத்தோடு உம்மை தரிசிக்கிறவர்களாய் எங்களை மாற்றும். உம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு மேம்படட்டும். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.